ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் திடமான நம்பிக்கையுடன் குரு பக்தியோட சாய்பாபாவை வணங்கினால் நிச்சயமாக அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்களோட சாயி கண்டிப்பாக வருவார். உங்கள் கூட தான் இருக்கார். எப்பொழுதுமே அவர் உங்கள் கூட இருக்க தான் விரும்புகிறாரு. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் திடமான பக்தியோடு அவருக்கு நீங்கள் எப்பொழுதும் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்கனாலே போதும், தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவார். வருவதோடு மட்டும் இல்லாமல் உங்களோட மனக்குறைகளை தீர்த்து வைப்பார். உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க அந்த இக்கட்டான நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை, பாதையை காமிப்பார். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் உங்களோட வாழ்க்கை எப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்கான அந்த பாதையை செம்மை செய்து கொடுப்பார், சரி செய்து கொடுப்பார். கரடு முரடான அந்த பாதையை செம்மை செய்து ஒழுங்குபடுத்தி கொடுப்பார். ஒருவேளை நம்ம எதிர்காலத்தில் ஒரு சில கர்ம வினை காரணமாக ஏதாவது கஷ்டங்களை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதை தாங்குகிற அளவுக்கு நமக்கு மன வலிமையையும் சக்தியும் கொடுப்பாரு, நிதானத்தை கொடுப்பாரு, முக்கியமாக பக்குவம் கொடுப்பாரு. எல்லாமே கடந்து போகும் அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து கொடுப்பாரு. துவண்டு போய் நம்ம உட்கார மாட்டோம், தைரியமாக இருப்போம். அந்த தைரியம் தானே நமக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாததுனால தானே நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். பல நேரங்களில் நம்ம வந்து உடஞ்சி போயிடுறோம். இந்த கால சூழ்நிலையினால் இந்த கலியுகத்தில் நடக்கிற ஒரு சில பிரச்சனைகளை தாங்கி கொள்ள முடியாமல் நம்ம கூட இருக்கிறவங்க கூட நம்மளை சரியாக புரிஞ்சுக்காமலும், அப்புறம் கைக்கு மீறின விஷயங்கள், கைக்கு அப்பாற்பட்டு நடக்கிற ஒரு சில பிரச்சனைகள்னால நம்ம வந்து என்ன பண்ணுறோம், துவண்டு போய் உக்காந்துறோம். ஏன் இப்படி அப்படிங்கிற அது ஒரு கேள்வியோட என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதான்னு துவண்டு போய் உட்காந்துடுறோம். அந்த மாதிரிலாம் நம்ம உட்காந்துடாம நம்ம தொடர்ந்து முன்னேறுவதற்கான அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் வந்து கொடுப்பாரு. அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர் நிகழ்த்துவார் நம்மளோட வாழ்க்கையில். நம்ம முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணும். அதற்கான தைரியத்தையும் மன வலிமையும் நமக்கு வந்து கொடுப்பாரு. திடமான நம்பிக்கையோட யாரெல்லாம் சாய்க்கு குருவிற்கு பூஜை செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நல்லது நடப்பது உறுதி. சாய் அவங்க வீட்டிலேயே நிரந்தரமாக குடிக்கொள்வதும் சத்தியம்.
பல நேரங்களில் சாய் நமக்கு பதில் கூறுவதற்கு தயாராக தான் இருக்கார். ஆனால் அந்த பதிலை கேட்பதற்காக நம்மளும் ஒரு சில விஷயம்லாம் செய்யணும் அன்றாட வாழ்க்கையில். அதை எல்லாம் கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கேட்குற கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். சாய் காட்டுகிற பாதையில், அதாவது இன்னைக்கு சாய் காட்டுகிற பாதை அப்படிங்கிற பேரில் நம்ம வித்தியாச வித்தியாசமாக எதேதோ கண்டுபிடிச்சிட்ருக்கோம். சாய் காட்டுகிற பாதை, உண்மையான பாதை என்ன? நிறைய புத்தகங்கள் படிக்க சொல்லியிருக்காரு நம்மளோட சாய். ஆன்மீக சம்மந்தமாக நிறைய புத்தகங்கள் வந்து பாராயணம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லியிருக்காரு. சாய் சச்சரித்தம் பார்த்தா தெரியும், ஒவ்வொரு சாய் பக்தரும் வந்து ஒவ்வொரு புத்தகத்தை வந்து பாராயணம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் சாதேங்கிறவர் தான் குரு சரித்திரம் வந்து படித்தார். அதன் மூலமாக சாயே அவருக்கு நேரடியாக கனவில் தோன்றி விளக்கத்தையும் வந்து கொடுத்தாரு. எனக்கு ஒரு விளக்கத்தை இன்றைக்கி சாய் கொடுத்தாரு. அதை தான் உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். நேற்று என்னோட மனதில் ஏற்பட்ட ஒரு கேள்விக்கு இன்று குரு சரித்திரம் படிக்கும் பொழுது எனக்கு அதற்கான பதில் கிடைத்தது. ஒரு நிமிடம் வந்து நான் உணர்ந்தேன், சாயை வந்து உணர்ந்தேன். அந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நேற்றைய பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றைய பதிவுன்னு கூட கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி நான் கோவிலுக்கு ஏதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நான் கோயிலுக்கு போனேன் அப்படின்னா அவங்க எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த உணர்வோடு தான் நானும் போய்கிட்டு இருக்கேன், நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட வாங்கன்னு சொல்லுவேன். அப்படி சொன்னாலும் கூட என்னோடய மனசில் வந்து ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கும். என்ன தான் இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம அவங்க பார்க்கணுமேங்கிறதுக்காக நம்ம இப்படி சொல்கிறோமா, அந்த மாதிரி யாராவது புரிஞ்சுக்குவாங்களா, இந்த மாதிரியான ஒரு சில கேள்விகள்லாம் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என்ன நானே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவு, ஒரு குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர்கிட்ட நான் இதை வந்து வெளிப்படுத்தியும் இருக்கேன். அவங்க எல்லோரும் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் யூடியூப் சேனல் பண்ணாலும் நீங்கள் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க, இப்படியே போங்கன்னு சொன்னால் கூட என்னோடய மனது வந்து ஒரு சில கேள்விகளை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமான ஒரு கேள்வி தான் இந்த கோயில் பயணம் போகும்போது நான் சொல்கிற இந்த ஒரு வசனம், ஆத்மார்த்தமாக என் கூட நீங்களும் சேர்ந்து பயணம் செய்யுங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லுவாங்க, கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கே நேரடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த ஒரு உணர்வு ஏற்பட்டது, எங்களுக்கு கோயிலுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ணன்னு சொல்லுவாங்க, நாகராஜன் பேர் சொல்லி இதை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்பயும் எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கும், ஒருவேளை அவங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக மட்டும் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி.
இந்த மாதிரிலாம் ஒரு சில கேள்விகள், எதிர் கேள்விகள் என்ன நானே கேட்டுக்கிட்டே இருப்பேன். மனசில் தோன்றிக்கிட்டே இருக்கும், என்ன நானே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது நேற்று பதிவுலேயும் வந்து அதான் சொன்னேன். ஒரு திரும்பவும் அதே மாதிரி தான் ஒரு கொஸ்டினோட தான் நேற்று நைட்டு வந்து தூங்கவும் போனேன். இன்றைக்கி குரு சரித்திர கதைகள் கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று தான் சொல்கிறேன், நேற்று இந்த கேள்வியோடு தான் போய் படுக்கிறேன். இன்றைக்கி பதிவு வந்து கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாமத்தாரகனோட முன்னோரான சாயம் தேவனுக்கு குரு பரம்பரையின் மிகவும் முக்கியமான அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் வந்து ஒரு கதையை வந்து சொல்லுவார். காசி தீர்த்த யாத்திரை பற்றியும் அப்புறம் அங்கே நடந்த ஒரு சில அற்புதங்களை பற்றி சொல்லுவார். சிவனுக்கு பூஜை செய்ததால் என்னென்ன அதிசயங்கள் நடந்தது, ஒரு குரு வந்து தன்னோட சீடனுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்தார். திடமான பக்தி கொண்ட வஸ்டன்கிற ஒரு சீடன் தன் குருக்கிட்ட உண்மையான பக்தியோடு இருக்கான். அவருக்கு அந்த பையனுக்கு அந்த அவரோட குரு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தார் அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் இன்றைக்கி சொல்லுவார். அந்த கதையை சொல்லி முடித்ததுக்கப்புறமா சாயம் தேவன், நாம தரகனோட முன்னோரான சாயம் தேவன் வந்து சொல்லுவார் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி கிட்ட, சுவாமி இந்த கதையெல்லாம் கேட்கும்போது நான் வந்து நேரடியாக காசிக்கு போயிட்டு வந்த ஒரு உணர்வை நான் வந்து பெற்றேன் அப்படின்னு சொல்லுவார். இது நிஜமா இல்லை கனவான்னு தெரியல, ஆனால் அந்த உணர்வை நான் வந்து பெற்றேன்னு சொல்லுவார். யார்? அந்த நாமதாரகன் வந்து சொல்லுவார். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் எல்லாம் அவர் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் வந்து போற்றி துதியெல்லாம் பாடுற அந்த ஒரு நிகழ்வு எல்லாம் அந்த கதையில் வந்து வரும். அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவர் போற்றி துதி பாடி அவர்கிட்ட காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கினதுக்கப்புறம் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் நாம தரகனோட முன்னோரான சாயம் தேவனோட பக்தியை பார்த்து சந்தோஷம் அடைந்து என்ன பண்ணுவார், ஒரு வரம் கொடுப்பார். என்னன்னா, நீ வந்து காசிக்கு இப்போ நீ போயிட்டு வந்துட்டேல, அந்த ஒரு உணர்வு உனக்கு ஏற்பட்டுருச்சுல, அதன் பயனாகவே, அதாவது நீ ஆத்மார்த்தமாக போயிட்டு வந்தேன்னு உணர்ந்த பற்றியா, அதன் ஒரு பயனாகவே நீயும் உன்னோட முன்னோர்களும் வருங்கால சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக ஆகிட்டீங்க, உங்களோட பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டது அப்படிங்கிற அந்த ஒரு வரி வரும். அதை படித்த உடனேயே என்னோட மனதில் இருந்த பல கேள்விகள் பல நாட்களாக, ஏன் பல வருடங்களாக ஓடிக்கொண்டிருந்த இந்த கேள்வி என்னோட மனதை விட்டு முற்றிலுமாக நீங்கிருச்சு. நான் எப்போதும் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்லுவேன், அம்மா நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்து சாமி கும்பிடுங்கம்மா, வயதாயிடுச்சு, வெளியே போயிட்டு அலைய வேணாம் அப்படின்னு. ஆனால் தனிப்பட்ட முறையில் சொல்கிறது வேறு. ஆனால் ஒரு வீடியோ பண்ணிகிட்ருக்கோம், ஒரு யூடியூப்புங்கிற ஒரு பிளாட்ஃபார்மில், ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் இது. இதில் பண்ணும்போது நம்ம பார்க்குற வியூவர்ஸை நீங்கள் ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது சரியா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் தவறு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு உணர்தலை எனக்கு வந்து கொடுத்துட்டாரு. ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து பயணம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட முன்னோர்களும் உங்களோட வருங்கால சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக ஆவீங்க. இதை நான் சொல்லலை, சாயே சொல்கிறதா நினச்சிக்கோங்க. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். இதெல்லாம் உணரும் பொழுது அப்படியே நம்மளை அறியாமல் கண்கள்லேருந்து தண்ணீர் வந்துடுது. ஏன்னா நேத்தி தொடர்ந்து இந்த சந்தேகம் எனக்கு, இந்த கேள்வி வந்து மனசில் வந்து ஒரு நெருடலாகவே இருக்குது. நம்ம இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கோமே, ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்கள நம்ம வந்து வீடியோஸ்லாம் பார்க்க வைக்கிறோமா, இது சரியா தவறா அப்படிலாம் ஒரு சந்தேகம் என் மனசுக்குள்ள ஒரு எதிர் கேள்வி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் அதாவது நம்மளோட சேனல் பார்த்துட்ருக்க நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக வரீங்க, ஒவ்வொரு கோவிலுக்குன்னு வந்து அந்த உணர்வை நீங்கள் அடைந்தீங்கன்னா நிச்சயமாக குருவோட ஆசியும் அந்த காசி விஸ்வநாதரோட ஆசியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம இப்போ நேரடியாக இன்னும் ஒரு வாரத்தில் காசிக்கு போக போகிறோம். ஆத்மார்த்தமாக அந்த பயணத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. வரும்பொழுது காசியிலேருந்து அதில் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி அந்த கதையில் காலபைரவர் கோவில் எல்லாமே வருது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அதையே நான் வந்து படிக்கிறேன். படிக்கும்போது இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு பூஜை செய்து ஒரு சிவலிங்கம் செய்து பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தோம் அப்படின்னா மிகவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த சொல்கிற காலபைரவர் கோயில் எல்லாமே நேற்று நான் சொல்கிறேன். இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த மிருத்யுஞ்சய கோவில், லிங்கம் கோவில், மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நேற்று சொன்ன அந்த ஆலயங்களோட பெயர்கள்லாம் இன்றைக்கி நான் வந்து அந்த கதையில் படிக்கும் பொழுது அப்படியே ஆச்சரியமாக வந்து இருந்தது. ஏன்னா எப்படி ஒரு கோ இன்சிடெண்ட்டாக அது அமையுது பாருங்களேன். சாய் வந்து அந்த விளக்கத்தை வந்து கொடுத்தாரு பாருங்கள். சாயம் இவருக்கு சாதேங்கிற அந்த பக்தருக்கு எப்படி விளக்கம் கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு விளக்கத்தை எனக்கு கொடுத்ததா நான் வந்து இன்றைக்கி நான் வந்து உணர்ந்தேன். அதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதே மாதிரி தான் சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வருவார். சாய் உடனே வருவார்னா ஒரு உருவமற்றவர் அவர். நல்லா அதை புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தில் வேணாலும் நமக்கு வந்து உணர்த்துவார். சாய் காட்டுகிற பாதையில் நம்ம வந்து பயணம் செய்யணும். சாய் காட்டுகிற பாதைனா உண்மையான விஷயங்கள். அவர் என்ன போதித்தார், நிறைய புத்தகங்கள்லாம் படிக்க சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். முக்கியமாக குரு சரித்திர புத்தகம் கூடிய சீக்கிரமே, அதாவது இந்த கோயில் பயணம் முடிஞ்ச உடனேயே நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவேன். எல்லாமே அதற்கான வேலைகளும் செய்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிட்றேன். ஏப்ரல் மந்த்துக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா நான் போயிட்டு வரத்துக்கே, அதாவது இங்கேருந்து போகணும், அப்புறம் நேபாளம் வழியாக இமயமலை அந்த உச்சிக்கு வந்து போகணும். 12,000 அடி உயரத்துக்கு வந்து போயிட்டு தீர்த்தம் 108 தீர்த்தமும் கொண்டுட்டு வர போகிறோம். சாலகிராம் கல் வந்து வாங்கிட்டு வர போகிறோம். குழந்தை இல்லாதவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கல் கூட கொடுக்க விற்கிறாங்களாம். அந்த கல் கூட நம்ம பூஜை செய்து வந்து வாங்கிட்டு வர போகிறோம் கோயிலில் வைத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே நம்ம சாய் பக்தர்களுக்காக வரப்போகிற நாட்களில் நம்ம செய்ய போகிறோம். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு தேவைப்படுகிற அனைத்து பொருட்களும் நம்ம சாய் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்காக கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பையும் வந்து ஏற்படுத்த போகிறோம். எந்த டிவோஷனல் புக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிவோஷனல் சம்மந்தமான பூஜை பொருட்கள் இது எல்லாமே நம்ம தயார் பண்ணி வைக்க போகிறோம். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இது எல்லாமே சாய் முன்னின்று நடத்துவார். முக்கியமாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே என்னென்ன சரி பண்ண முடியுமோ அது எல்லாமே சரி பண்ணி வச்சுருவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா நம்ம ஷீரடிக்கும் போக போகிறோம். ஷீரடிக்கு போகும் பொழுது இந்த மாதத்தோட கடைசியில், அதாவது மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி வருகிறது. இந்த வருடத்திற்கான முதல் குரு பயிற்சி இந்த வருடத்தில், அதாவது தமிழ் வருடம் பிறந்த உடனே ஏப்ரல் 14 அன்றைக்கி நம்ம காசிக்கு போகிறோம். அங்கேருந்து நேபாளம் போயிட்டு முக்திநாத் போகிறோம். அங்கே போயிட்டு பாவ தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம் அங்கெல்லாம் நான் குளிச்சுட்டு 108 தீர்த்தத்துலேயும் குளித்ததுக்கப்புறமா அந்த கல்லெல்லாம் சாலகிராம கல்லெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து நேராக ஷீரடிக்கு போகிறோம். ஷீரடிக்கு போயிட்டு நம்ம அங்கேயே தங்கி இருந்து குரு பயிற்சி வரைக்கும் அங்கே இருக்க போகிறோம். குரு பயிற்சி அன்னைக்கு அங்கேருந்து நம்ம சாய் குடும்பத்திற்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் சின்னதாக நம்மளால் எந்த அளவுக்கு பூஜை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா துணிக்கு தேங்காய்லாம் வாங்கி கொடுத்துட்டு சமர்ப்பணம் செய்துட்டு சாமி கும்பிட்டுட்டு குரு பயிற்சி அன்னைக்கு அங்கே தான் இருக்க போகிறோம். ஆத்மார்த்தமாக என் கூட வந்து பயணம் செய்ய போகிறீங்க. லைவில் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஷீரடி ஆரத்தி தரிசனம் வந்து பார்க்க போகிறீங்க. கோவிலை சுற்றி வர போகிறீங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது.
குரு பயிற்சி அன்னைக்கு அங்கே முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மே மாதம் முதல் வாரத்துலேருந்து இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். முக்கியமாக காலபைரவர் கயிறும் வந்து யார் யாரெல்லாம் எந்த பொருட்கள் வாங்கினாலும் காலபைரவர் கயிறும் நான் வந்து சேர்த்து அனுப்பி வச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் உதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உதியும் நான் அனுப்பி வச்சிருவேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் நம்பிக்கையோடு இருப்போம். அதான் இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நம்ம திடமான நம்பிக்கையோடு இருந்தோம்னா சாய் நிச்சயமாக நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். நம்ம வீட்டுக்குள்ளே எப்படியாவது வந்துடுவார், நம்ம வீட்டு விலகி போக மாட்டார். நம்ம நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் வந்திருக்கணும். இதை விட கஷ்டமான சூழ்நிலைகளை எத்தனையோ நம்ம இதுக்கு முன்னாடி கடந்து வந்திருக்கோம். இனிமேலும் கடந்து போவோம். அதற்கான தைரியத்தை சாய் கொடுப்பாரு. இப்போ நிலவி வந்துட்டுருக்க இந்த சூழ்நிலையும் கடந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம யோசித்து பார்ப்போம், இதற்காகவா நம்ம இவ்வளோ வருத்திக்கிட்டோம் நம்மளை அப்படின்னு. அதே மாதிரி தான் எல்லாமே காணாமல் போயிடும். அதனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்மளால் தீர்க்க முடியாதது இதுதான் நிரந்தரம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. நம்ம கைக்கு அப்பாற்பட்ட எத்தனையோ விஷயங்கள் வந்து இருக்குது. அதை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம மன ரீதியாக நேர்மறை சிந்தனைகளோட பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் என்னால் முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, எல்லாமே சரியாகாது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கவே கூடாது. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாயை விட்டு விலகி போயிடுவோம். இந்த மாதிரியான எண்ணங்களோட நாம் பூஜை செய்தும் எந்த ஒரு பலனும் கிடையாது. நல்லது நடக்கும், சாய் என்கிட்ட இருக்கார், என் வீட்டுக்கு வருவார், எனக்கு துணையாக இருக்கார், இந்த மாதிரியான எண்ணங்களோட நம்ம பிரார்த்தனையோ பூஜையோ செய்தால் மட்டும்தான் சாய் நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக எப்பொழுதுமே இருப்பார். தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உதவியும் செய்வார். அதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கிட்டு சாய்க்கு ஒரு சின்னதாக ஒரு விளக்கேற்றி வைங்க. பெரிய அளவுக்கு பூஜை செய்ய முடியலனாலும் உங்களால் முடிஞ்சது ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களால் முடிந்தால் பூ வாங்கி போய்ங்க, ஒரு கற்கண்டு வாங்கி வைங்க, தண்ணி ஒரு கிளாஸில் எடுத்து வைங்க போதும். சுத்தமான தண்ணி எடுத்து வைங்க. உங்கள் வீட்டில் துளசி இருந்துச்சுன்னா துளசி எடுத்து வைங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. விளக்கேற்றும் போது அதில் சின்னதாக அந்த விளக்கில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கூட ஒரு தூள், ஒரு சிட்டிகை அளவு அதில் போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் எந்த அளவுக்குலாம் அதிகமாக்க முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக்கி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தெய்வ சக்திகள் எப்பொழுதும் நிரம்பியே தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் இந்த தெய்வ சக்திகள் எப்படி நிரம்பி இருக்கணும் வீட்டில், நம்ம அதற்காக என்ன செய்யணும், அது எல்லாத்தையும் தனியாக ஒரு பதிவில் வந்து போடலாம். எப்படிலாம் பூஜை செய்யணும்னு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பூஜை செய்கிற முறையை பற்றி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி வந்து பூஜைகள் செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி கால சூழ்நிலையினால் நிறைய நண்பர்கள் இந்த யூடியூப்பு, நெட்வொர்க்கு அது இதுன்னு வந்துட்டதுனால தேவையில்லாத பிரார்த்தனை முறைகளையும் ஒரு சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த சரியான பிரார்த்தனை முறைகளை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வரப்போகிற நாட்களில் தெரியப்படுத்தும் விதமாக தனியாக ஒரு வீடியோ பதிவு நம்ம வந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக பதிவிடலாம். எல்லாமே சாய் பார்த்துக்குவார். எது எது எப்பப்போ நடக்குமோ அது எது அப்பப்போ நடக்கும். அப்புறம் சாயோட விளக்கு, சாயோட படம் போட்ட விளக்கும் நான் வந்து காமிச்சிருப்பேன். அதை வந்து தயாரிப்பதற்கும் நான் வந்து முயற்சி செய்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே அதுவும் வந்து சரியாகி தயாராகி நம்ம கைக்கு வந்துடும். அதுவும் கூடிய சீக்கிரமே நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.